அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று உறுதியாக நம்புகிறேன்.
வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று உறுதியாக நம்புகிறேன்.
முகம்மது நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதராகவும் அடியாராகவும் இருக்கிறார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன்.
முகமது நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதராகவும் அடியாராகவும் இருக்கிறார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளவுதான், முஸ்லீம் ஆயிட்டீங்க நீங்க. ஒரு துளி இஸ்லாம் என்ற கடலிலே ஒரு துளி. லட்சோப லட்ச மக்கள், நீங்கள் சொல்லுங்கள், முஸ்லிம் தீவிரவாதி என்று சொல்லுங்கள், இஸ்லாத்தை அழிக்க திட்டமிடுங்கள், முஸ்லிம்களை தலையை வெட்ட வாருங்கள், முஸ்லிம்களோடு சண்டைக்கு வாருங்கள், முஸ்லிம்களை பற்றி அவதூறு பரப்புங்கள், முஸ்லிம்களை வரலாற்றை திருத்தி எழுதுங்கள். நீங்கள் எழுத எழுத இறைவன் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை பூரணப்படுத்திக் கொண்டிருப்பார். இதே போல இஸ்லாத்துடைய கோட்டையாக இன்ஷா அல்லாஹ் மொத்த தேசமும் ஒரு நாள் மாறும் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். அதற்கு ஒரே ஒரு செய்தி, முஸ்லிம்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு செய்தி, அவர்கள் அத்தனை பரப்பினாலும் மீடியாக்கள் தவறாக சித்தரித்தாலும் உண்மையை உலகத்திற்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. முஸ்லிம்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒருத்தர் வந்திருக்கிறார்னா அவருக்கு ஒருத்தர் சொல்லி இருக்கிறார். இதுபோல் சொல்லப்படாத மக்கள் எத்தனை பேர்? இஸ்லாத்துக்கு வருகிறவர்கள் நம்மிடத்தில் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நாற்பது வயதுல இஸ்லாத்தை தழுவுகிற ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு முஸ்லீம் ஃப்ரெண்டு நிறைய இருக்கிறாங்க, இதுவரைக்கும் யாரும் இஸ்லாத்தை பத்தி எனக்கு சொல்லல, கற்றுத்தரல, இப்பவே எனக்கு தெரிஞ்சிச்சு. அசிங்கம் இல்லையா? நினைத்து பார்க்க வேண்டாம். உங்கள் கையில் அற்புதமான மருந்து உலகத்திற்கு.